இந்த தாயையும் தகப்பனையும் அல்லாஹ் கூப்பிடுவான். போதின ஹாஃபிஸுடைய உம்மா வாப்பா எங்க ஏண்டா ஒரு புள்ளைய மத்ரஸாவில சேர்க்கிறது உம்மா வாப்பாவுடைய தீர்மானம். ஒரு ஹாஃபிஸாக ஆக்கணும்ன்றது உம்மட வாப்பட தீர்மானம் தான். ஏனென்றா ஒரு குழந்தையுடைய மூக்கணான் கயிறு அல்லாஹ் தாய் தகப்பன் கையில தான் கொடுத்திருக்கிறான். உம்மா வாப்பா தான் செலவழிக்கிறாங்க, தாய் தகப்பன் தான் பணத்தை செலவழிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு ஆடைகளை தைத்து கொடுக்கிறார்கள், ஆடைகளுக்கான ஏற்பாடுகள் செய்கிறார்கள், மாதாந்த கட்டணத்தை கட்டுகிறார்கள், பிள்ளைகளுடைய நலவு பொல்லாப்புகளில் அவர்கள் தான் பல ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறார்கள். அதனாலதான் அல்லாஹ் கேட்கிறான், உன்னுடைய ஆபீஸ பார்த்து கேட்கிறான், உங்களோட உம்மா வாப்பா எங்கன்னு கேட்பான். தாயும் தகப்பனும் எங்க? தாய் தகப்பன் எழும்பி அந்த முத்து மேடைக்கு, அந்த மிம்பருக்கு வருவார். அரிசுடைய நிழலுக்கு கீழ் இருக்கிற மேடை. அந்த தாயும் தகப்பனும் சாதாரணமானவர்கள், சாதாரணமானவர்கள். கியாமத்து நாளையில கௌரவம். இதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய காயா, எங்களுடைய தீர்ச்சை, எங்களுடைய எதிர்பார்ப்பு. உம்மா வாப்பா வருகிறார். அல்லாஹ் ரெண்டு கிஃப்ட் கொடுப்பான், ரெண்டு கிஃப்ட், ரெண்டு உடுப்பு கொடுப்பான், ரெண்டு ஆடைகள். இப்படிப்பட்ட கிஃப்ட் அல்ல அது, ரெண்டு உடுப்பு கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முழு உலகத்தை கொடுத்தாலும் வாங்க, பெருமதியான ஆடைகள். யாருக்குமே ஆடைகள் இல்ல, நிர்வாணிகள். நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் ஆடைகளை வழங்கும் வரிசையில் ஹாஃபிஸுடைய உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் அல்லாஹ் ஆடை வழங்குவான். எப்படிப்பட்ட ஆடை? முழு உலகத்தை விடவும் பெருமதியான ஆடை. ரெண்டு கிரீடம், ரெண்டு கிரீடம். அந்த கிரீடத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணித்தார்கள் மிக விசேஷமாக. சூரியனை விட பிரகாசமான கிரீடம் யாருக்கு? தாய்க்கும் தகப்பனுக்கும். மாஷா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த பாக்கியங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை தருவானாக.